வாயா. சும்மா அடிக்காத, குழந்தை ஏந்துக்கு போகுது.
ஏன் எந்த பாயிண்டா?
ஏரி வேலைக்கு போயிடறாங்க, தொட்டியில கட்டி போட்டு போயிடறாங்க. சும்மா அடிக்காத, சும்மா அடிக்காத, முட்டை உடைய முட்டை உடைய போகுது.
என்ன வார்த்தை என்ன என்ன முட்டா?
ஆ, பாம்பு முட்டை ஐய வச்சுக்கிறேன். மூணு நாள் கழிச்சு தான் குஞ்சு பறிக்க போகுது.
ஓ,
நம்ம பேசியிருந்தா நேரம் போவதே தெரியாது. நீ யார்?
ஆடி மாசம் வா, உன் ஊரா கூட இருக்கட்டும், நான் அதை பத்தி
ஆ ஆ ஆமா, சரி சரி, நான் சொல்றது கேளு,
என்ன
நான் சொல்றது கேளு. நீ யாரு எவருன்னு பெருமையை சொல்லு.
சிங்கத்தை வராதவனா?
சிரிச்சாத, என் தூக்கு வாயிலாம் பத்தினி எரியுது.
ஏண்டா
நீ யாரு எவருன்னு சொல்லு.
தேவுடா தேவு
போயிட்டு தூக்கு மாட்டி சாவு.
ஆறா சாவு
சொல்லுங்க, நீ யார் எவருன்னு. இல்ல
எங்க வாங்கி போற மாட்டா? எங்க வாங்கி போற? எங்கடா வாங்கி போற?
மகாராஜா,
பார்த்தாயோ?
மகாராஜா, பெருமை யார் எவருன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
போடா உள்ள, போடா உள்ள. நான் கூறும் போது நீ வரணும்.
சரிப்பா.
அரவிந்தே, இந்த கிராமத்துல பரவாயில்ல, சின்ன பிள்ளையா இருந்தாலும் இந்த கலையில வந்து சென்னையில இருந்தாலும் எல்லாருக்கும் தான் அரிதாரம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆமா
யாருக்கு அந்த சிவனோட அம்சம் இருக்கிறதோ அவன் மட்டும்தான் இந்த பத்து பேர் சபையில இந்த அரிதாரம் போட்டுன்னு பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது.
ஆமா ஆ ஆ ஆமா, முடியாது.
பரவாயில்ல, இந்த ஊர்ல பிறந்து சென்னையில வளர்ந்து என்ன எங்க கூடயே வந்து
ஆ ஆமா ஆ ஆமா,
யார் செய்த புண்ணியம்?
நம்ம செஞ்ச புண்ணியம்.
உன் தாயார் அவர்கள்.
ஆமா, தாயார் தந்தை செஞ்ச புண்ணியம்.
எது? ஆ, வந்து
சரி சரி. மகாராஜா,
விளக்கம்.
இங்க யாரு தெரியுமா? நெடிமூலையில சேர்ந்த கோவிந்தன்.
அந்த கம்பெனி
சென்னை
அந்த கம்யூனிட்டி ஏன் கேட்கறான்?
அவங்க அக்கா அங்கே கட்டின்னு வந்துக்குது.
ஆண்டா வரா.
இந்த சொந்தக்காரங்க கூப்பிட்டாங்கண்ணா.
டேய் மகாராஜா பெருமையை சொல்லுடா. நான் சொல்றேன் மகாராஜா.
ம்
அம்மா கழிச்ச மொழிந்தா வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டோம். ஆரம்பம் வந்து நின்னுக்குது. புது வீடு கட்டுற மாதிரி தான் சொல்லுங்க, பொம்மை என்கிட்ட இருக்குது. துட்டுலாம் குடுக்கிற வேண்டிய வேலை கிடையாது. வீட்டாண்ட மட்டும் மணலை போயிட்டுங்க. ஒரு சோப்பு பம்புக்குதுல மணியில பூரா சீவிட்டு இவனை கொண்டு போய் அங்க நிக்க வச்சு அவன் சூத்துல ஒரு சொருவு சொருவி அந்த புது வீட்டுக்கு நேரம் எம்மா நீங்க பூச்சி வேலை நடக்கலாம்னு குப்பு குப்புன்னு கிளம்பான். இவனை வச்சுன்னு ஊரு ஊரா லோல் பட்டுக்கிறேன் அம்மா. நாங்க நாடகத்துல நாங்க யாரும் வராத முன்னாடி ஊருக்கு முன்னாடி வந்து இறங்கிடுவான்.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
அங்க இருக்கிற சின்ன பசங்க கூப்பிட்டு கேட்பான், ஏ பசங்களா கூத்தாடி எங்கடா கோழி கறி ஆக்குறாங்க. அந்த பசங்க நேரா இட்டுன்னு போய் மெத்த வீடு காமிச்சுது. சாப்பிட்றதுக்கு வாயால கொடுக்குறாங்கம்மா. வாயால சின்ன அலியா இருந்தா பெரிய அலியா இருந்தா எம்மா சின்ன அலியா இருந்தா கையை விட்டு கீச்சுறாண்டி அம்மா. அவன் எம்மா அகலுக்கிறானோ அவளுக்கு பெரிய இலை கேட்கறான். சாப்பாடு போடுறாங்களே ஒரு ஒரு கந்தியா போதுன்னு சொல்லக்கூடாது, தண்ணியை கீழே குடிச்சு நிக்கிறாண்டி அம்மா. அந்த பேசனோட கொட்டுறாங்க. ஏமா அவ்வளோன்னு வச்சு கேட்கறான். என்ன கோயம்புன்னு கேட்கறான். சாம்பார்னு சொல்லிட்டா போதும் மூஞ்சி மோட்டு வெளிக்கு போயிட்டு அந்த கறி குழம்புனா தான் ஆளு தெளிவா உட்காரான். ஏன்னா சாம்பார் போட்டா மருந்து தட்டான். சாப்பிட்டானே எங்கன்னா கொட்டை முன்னாடி வச்சிருந்ததுன்னா படுக்கணும்.
ஆமா
இருட்டுல போய் பார்த்துன்னுக்குறான். இவன் பார்த்துன்னு பார்த்து நான் நினைச்சுக்கிறான். ஓ பனை மரம் வெட்டி போட்டு வச்சுக்குது. இவனே மேட்ச் என்ன போறான். உள்ள கூப்பிட்டாங்க. ஓம் போட்டு இருநூத்தி ஒரு ரூபாய் கல்புராணி வீட்டுக்கு முன்னாடி அந்த இருநூத்தி ஒரு ரூபாய் எத்தனை இவன் பாக்கெட்டே விட்டு நான் யாரு இந்த ஊர் என் பேர் என்ன கேட்கறான். இருநூத்தி ஒரு ரூபாய் வாங்குறீங்க உட்கார வை, உனக்கு தெரியாது இவனுக்கு.
என்ன
ஏய் தீபே தீபே வாத்தா நம்ம தம்பி போனா அம்மாலா மாலம் மாலமா வாத்தா ஓட ஓட பிச்சு பிச்சா அவன் கட்டி போட்டு இருப்பான்டா. வாத்தா சூற செத்துட்டு இருப்பான். ஆ சூற செத்துட்டு இருப்பான்டா. எங்கடா அருந்தா ஏ அருந்தா அருந்தா ஐயோ
ஏய் ஏய்
ஏய் உக்கால யாரா கூத்தாடுற காலிக்கல்ல நட்டவன் காலில் இன்னுமா அடிச்சிருச்சுடா. ஏய் அருந்தா ஆமா அட பாவி வாத்தா சாய்க்க ஜாலரா போட்டு கிட்ட இருக்குதுல்ல, எவனை போய் சீல் போட்டு வாங்கி கூட்டிட்டு வாத்தா வீட்டுக்காரங்க நமக்கு யா இதா நம்ம அறிவு கேள்றான்.
அரவிந்தா
ஆமா அறிவு கருப்பு பேண்ட் சட்டை இல்லாத இருந்தானே. ஓ அவன்தானா? ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயா டேய் இந்த பையா, டேய் பையா, உன் பொண்டாட்டி மாருக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்?
பொண்டாட்டி பொண்டாட்டிக்குடா.
பொண்டாட்டிக்கு நமக்கு ஏன் நான் யார் அடிச்சாலும் அவனுக்கு பிடிச்சி கொடுத்துருவான்.
ஆ குத்துருவான்.
போய் சொல்லுவோம் நம்ம மகாராஜா.
மகாராஜா
நீ அடிச்சில்ல
எம்மாத்திரால எங்க அடிச்சல்ல, அதோட விட்டுறமா இல்லையா?
ஆமா ஆமா.
அரவிந்த் போய் அடிச்சே இல்லையா?
ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ.
அடிச்சா
உன் மேல தூக்கி போறானுவா.
யாரா
அரவிந்த் அடிச்சே இல்லையா?
அருவி செத்துட்டாங்க
கம்முனு மாட்டேயா?
என்ன
செத்துட்டான்.
செத்துட்டாயா?
சுத்தமாவா செத்துட்டான்?
இல்ல ஒரு மழை விட்டு செத்துட்டான்.
இல்ல ஒரு முறை
ஐயோ ஐயோ
கூதி வர.
என் அருகாமையில் கூடி மந்திரி அல்லவா?
ஆமாய்யா ஆமாய்யா.
தினந்தோறும் நான் காலால் இடு வேலையை
அவர் இன்பரை செய்வார் காலால் என்ற வேலையை.
அவன் கையால செய்வாங்க.
ஜாய் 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 கையால செய்வேன் அல்லவா? ஐயா, தினந்தோறும் நான் அரசர் வர முன்பாக பின்னாடியே ஓடியாருவானே, செத்துட்டானா?
ஓ ஆமா ஆமா ஆமா. ஓடிவானே சுத்தமா சேர்த்துட்டாங்க.
அப்படி என்றால் அவனை நம்ம யாருக்காக சேர்க்கிறது?
ஆ ஆ நீங்க தான்.
ஆ, அதனாலே அவன் உயிர் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவான்.
ஆ ஆ ஆ ஓ போயா கோத்தா. ராஜீவ் காந்தி ஆஸ்பத்திரியில சென்னையில் அவங்க மேல நாற்பத்தி பாஞ்சு வருஷமா கமாண்டரா இருந்தவன்.
ஏய், இன்னும் நாற்பத்தி வந்து.
ஆ அட ஐம்பத்தி ரூபா ஆச்சுடா விட்றான். அது வரைக்கும் நான் இருந்தோம்.
ஆ,
எனக்கு தெரியாத உசுறு இருக்குது உசுறு இல்லாத இருக்குது.
ஆமா.
இதோ பாக்குறேன். ஐயோ அம்மா, அட போங்கடா அக்கால போய்க்கடா. யாரோ வேலி கட்டா முள்ள வச்சுக்கிறாங்க நறுக்குன்னு
ஏய், நன்றி கிருஷ்ணா.
ஆ ஆ
டேய், டேய், டேய்.
நான் அங்க வச்சுட்டேனா யாரா கிட்டுக்க டம்மியா கிட்டுக்கா.